எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foodsல இருக்கோம். இன்றைக்கி எப்படி தரமான தேங்காய் பருப்பு பண்ணலான்னு பார்க்கலாங்க. இது வந்து மரத்துலேயே காஞ்சி விழுந்த தேங்காய்ங்க. இந்த தேங்காய் வந்து தரமான தேங்காய் பருப்பு பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா காஞ்சி விழுந்த காய். இதை யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. மழை காலம் ஸ்டார்ட் ஆனதுனால நம்ம இந்த ட்ரையரை யூஸ் பண்ணால் தேங்காய் பருப்பு காய வைக்கிற நல்லா குவாலிட்டியாக வருங்க. வெளியே போட்டிங்கன்னா மழை துளி ஒரு 4 துளி விழுந்தாலும் நமக்கு பூசணம் பிடிச்சிரும். எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து குவாலிட்டியாக வராதுங்க. அதனால் ட்ரையர் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. நம்ம Snegithi Foodsல வந்து அதான் யூஸ் பண்ணுறோம். ட்ரையர் யூஸ் பண்ணி தான் தேங்காய் பருப்பு காய வைக்கிறோம். பாருங்கள், இன்றைக்கி தேங்காய் உடச்சி போட்டிருக்கோம், காஞ்சிட்ருக்குது. இது அப்படியே ஃபங்கஸ் இல்லாமல் பூசணம் பிடிக்காமல் நல்லா சூப்பராக வருங்க. நல்லா முத்துன தேங்காய்ங்க. பருப்பு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இளம் தேங்காயாக இருந்தால் குவாலிட்டியாக வராதுங்க. ஸோ பருப்பு பாருங்கள் எவ்வளோ மந்தமாக இருக்குது. ஸோ முத்தின தேங்காய் தான் அப்படியே உங்களுக்கு பருப்பு தரமான நல்லா கொப்பரையாக வருங்க. நம்ம Snegithi Foodsல இப்படி தான் பண்ணுறோம். பாருங்கள், இது காஞ்ச பருப்பு, இது காஞ்சிருச்சு. இதை நீ காட்ட போகிறோம். நல்ல தரமான பருப்பு வரணும்னா இந்த மாதிரி முத்தின காயை வாங்கி உடச்சி போடணும். ட்ரையரில் காய போட்டால் இன்னும் ரொம்ப நல்லதுங்க. தேங்காய் வந்து நம்ம உடச்சி ஏனா தோணான்னு போட்டோம்னா பூசணம் பிடிச்சுன்னா நமக்கு காசே ஆகாதுங்க. பூசணம் பிடிச்ச பருப்பு வந்துச்சுன்னா நமக்கு மார்க்கெட்டுக்கு போனோம்னா செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டின்னு 50 ரூபா 60 ரூபா ரேஞ்சுக்கு தான் போகுங்க. இதை வந்து நல்லா தரமாக பண்ணால் தான் நமக்கு நல்ல ரேட் கிடைக்குங்க. அதனால் பார்த்து தரமாக பண்ணுங்கள், ட்ரையர் யூஸ் பண்ணுங்கள். இதுதான் நல்ல குவாலிட்டியான தேங்காய் எண்ணெய் நமக்கு கொடுக்கும். நன்றிங்க.